அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆவணி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசிங்க. ஏகாதசி அப்படின்னு சொன்னாவே பெருமாளுடைய வழிபாடு ரொம்ப சிறப்புங்க. பொதுவாகவே எளிமையான விரதங்களில் ஏகாதசி விரதமும் ஒன்று அப்படின்னு சொல்லலாங்க. இந்த ஏகாதசி விரதத்தை இருந்தோம் அப்படின்னா அது நம்ம வாழ்க்கையில் மாபெரும் திருப்பங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். புராணத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய முக்கியமானவங்க இந்த ஏகாதசி விரதத்தை கடைபிடித்தவங்களாக இருப்பாங்க. அப்படி மிகவும் முக்கியமான விரதங்களில் இந்த விரதமும் ஒன்று. இதை பற்றி தான் நம்ம முழுமையாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் பெருமாளுக்கு கோவிந்தா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இன்னும் நிறைய பயனுள்ள தகவல்கள் வீடியோவில் காத்திருக்கு. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உடனே urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய ஜோதிட சந்தேகங்கள் தெரிஞ்சுக்கணும், அதாவது உங்கள் வாழ்க்கையில் ஏன் இந்த மாதிரியான கஷ்டங்கள் வருது, எதிர்மறையான வினைகள் நடக்குது, இவையெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் சொல்லக்கூடிய பலன்கள் தங்களுடைய வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நாம் கேட்குறோம். அதே போல் உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்ல திருப்பங்கள் வரும். வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஆவணி மாத ஏகாதசியில் அருளும் பொருளும் அள்ளித்தரக்கூடிய பெருமாளை வழிபடலாம். அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று அவரை கண்ணார தரிசித்து மனதார பிரார்த்தனை செய்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய ஏகாதசி திதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய வழிபாட்டுக்கு உரிய அற்புதமான திதி நாள் அப்படின்னு சொல்லலாம். மாதங்களில் நான் மார்கழியாகிறேன் அப்படின்னு மகாவிஷ்ணு அருளி சொல்லியிருந்தாலும் புரட்டாசி மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க திருமாலுடைய வழிபாட்டுக்கு உரிய மாதமாக நாம் போற்றி வழிபாடு செய்கிறோம். புரட்டாசி மாத புதன்கிழமையும் சனிக்கிழமையும் ஏகாதசி திதியும் பெருமாளுக்கு விரதம் மேற்கொண்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவரை தரிசித்து வந்தோம் அப்படின்னா சகல சௌபாகியங்களையும் தந்தருள்வார் ஸ்ரீ வேங்கடநாதன் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் புரட்டாசி மாதத்துக்கு முன்னதாக இருக்கக்கூடிய ஆவணி மாதமும் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி திதியும் ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. இந்த நாளில் நாம் விரதம் மேற்கொண்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை தந்தருள்வார் என்று சொல்கிறாங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் திருவுருவ படத்திற்கு துளசி சாத்தி வீட்டில் துளசி மாடம் இருக்குது அப்படின்னா அதற்கு மஞ்சள் குங்குமம் இட்டு துளசி மாடத்தை சுற்றி வந்து வேண்டிக் கொள்வது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்.
இந்த நாளில் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்வதும் ஒலிக்க விட்டு கேட்பதும் மனக்கவலைகளையும் மனக்குழப்பங்களையும் போக்கும் என்பதுதான் ஐதீகம். அதே போல திருமாலுடைய திருமார்பில் குடிக்கொண்டிருக்கக்கூடிய மகாலட்சுமியை மனதில் நினைத்து கொண்டு கனகதாரா சோஸ்திரம் பாராயணம் செய்து மகாவிஷ்ணுவையையும் மகாலட்சுமியையும் பிரார்த்தித்து வேண்டிக் கொண்டோம் அப்படின்னா தனம் தானியம் இல்லத்தில் பெருகும் அப்படின்னு சொல்லலாங்க. நீங்க ஏகாதசி விரதம் மேற்கொண்டுட்டு வரீங்க அப்படின்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. சகல ஐஸ்வர்ய பாக்கியங்களையும் தந்தருள்வார் மகாலட்சுமி தாயார் என்று கூட சொல்லலாம். பெருமாளுக்கு நைவேத்தியமாக புளியோதரை படைத்து அக்கம் பக்கத்தாருக்கு வழங்குவதும் வாழ்க்கையில இனிமையை சேர்க்கும் என்பது பக்தர்களுடைய நம்பிக்கையாக இருந்து வருது. அந்த வகையில குறிப்பிட்டு வரக்கூடிய ஏகாதசி திதி நாளில் நாம ஏகாதசி விரதம் மேற்கொண்டு சிறப்பான முறையில் அவருடைய அருளை பெறலாம். சரி, என்னால் இந்த விரதத்தை மேற்கொள்ள முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, காலையும் மாலையும் நன்மையும் நம்மளுடைய குடும்பத்தையும் மேம்படுத்தக்கூடிய ஏழுமலையான மனதார பிரார்த்தனை செய்து ஆராதனை செய்யலாம். அருளும் பொருளும் அள்ளி தருபவன் வேங்கடவனை வேண்டிக் கொண்டு நம்ம வழிபாடுகள் செய்து வந்தோம் அப்படின்னா அது மிக மிக நல்லது. ஏகாதசி அப்படிங்கிறது இந்துக்களுடைய முக்கியமான விரத நாளில் ஒன்று. குறிப்பாக வைணவர்களுக்கு இது விஷ்ணுவை வழிபடக்கூடிய முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லலாம். ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்தால் பெருமாளுடைய அருள் கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் பாவங்கள் நீங்கும், கஷ்டங்கள் விலகும், செல்வ வளம் பெருகும், வைகுண்ட பதவி கிடைக்கும் என்பது தாங்க நம்பிக்கை. அப்படி ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இந்த ஏகாதசி விரதம் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். சரி, ஏகாதசியில் நாம் சாப்பிடக்கூடாத உணவுகள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதும் ரொம்ப முக்கியம். இந்த விரத நாட்களில் ஆப்பிள், சாத்துக்குடி, ஆரஞ்சு, பப்பாளி, நவாப்பழம், வாழைப்பழம், அவித்த வேர்க்கடலை, மரவள்ளிக்கிழங்கு, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, சேனைக்கிழங்கு, சிறுகிழங்கு இவையெல்லாம் நாம் பயன்படுத்தக்கூடாத உணவுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோடு இளநீர், தேங்காய், பசும்பால், பசும் தயிர், மோர் இவையெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். அதோடு கேரட், கோஸ், பூசணிக்காய் போன்ற காய்கறிகளை பயன்படுத்தி பொரியல், கூட்டு, சூப் இவையெல்லாம் தயார் செய்யலாம். தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய், பசு நெய் பயன்படுத்தலாம். சீரகம், பச்சை மிளகாய், இஞ்சி, மிளகு மட்டுமே நாம் காரத்துக்கு சேர்த்துக்கலாம். இவையெல்லாம் சேர்த்துக்கும் போது நமக்கு இந்த விரத முறையானது முழுமை பெறுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக நாம் இந்த ஏகாதசி விரதம் இருக்கிறோம் அப்படின்னா ஒரு சிலருக்கு அந்த நாள் முழுவதும் விரதம் இருக்கக்கூடியது முடியாது. அப்படி இருக்கக்கூடியவங்க சாதாரணமான முறையில் அந்த இறைவனை வேண்டி கூட நாம் ஏதாவது ஒரு உணவு, சாதாரண உணவுகளை எடுத்துக்கொண்டு கூட விரத முறையை மேற்கொள்ளலாம். அதனால் எந்த ஒரு தவறும் கிடையாது. நாம் ஏகாதசி விரதம் இருக்கோம் அப்படின்னா அதற்கு முன்தினமான தசமி அன்னைக்கு ஒருவேளை மட்டும் உணவு உண்டு ஏகாதசி அன்னைக்கு முழுவதும் உண்ணாமல் விரதம் இருக்கலாம். ஏகாதசி அன்னைக்கு இறைவனுக்கு நைவேத்தியமாக படைத்த பிரசாதங்கள் கிடைத்தா கூட சாப்பிடக்கூடாது அப்படின்னு புராணங்கள் வழியாக சொல்லப்படுது. அதே போல ஏகாதசி விரதம் இருப்பவரை பலவந்தப்படுத்தி உண்ண செய்வது நரகத்திற்கு செல்வதற்கான ஒரு சமமான விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அப்படி நம்ம செய்யக்கூடாது. அதன் பிறகு ஏகாதசிக்கு மறுநாள் துவாதசி அன்று அதிகாலை எழுந்து நீராடி இறைவனை வணங்கி துளசி தீர்த்தம் அருந்தி சூரிய உதயத்திற்கு முன்பு பாரணை விரதத்தை உணவு உண்டு உட்கொண்டு முடித்துக்கொள்வது நல்லது. பாரணையில் அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் போன்றவற்றோடு நல்ல காய்கறிகளையும் சேர்த்து உணவு சமைக்கலாம். பாரணையை முடித்த பிறகு அன்று முழுவதும் உறங்கக்கூடாது. ஏகாதசி அன்று எக்காரணத்தை கொண்டும் துளசி இலையை பறிக்கக்கூடாது. எனவே தேவையான துளசி இலையை முன்தினமே பறித்து வைத்துக்கொள்வது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு ஏகாதசி அன்னைக்கு நாம் இது போல விஷயங்கள்லாம் கடைபிடித்தோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு அந்த கடவுளுடைய அருள் கிடைக்கும், எப்படிப்பட்ட கஷ்டங்களும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுவதால் நீங்களும் ஏகாதசி விரதம் கடைபிடிக்கிறீங்க அப்படின்னா இது போன்ற விஷயங்கள்லாம் கடைபிடித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலும் இருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏகாதசி விரதம் இருக்கிறத எல்லா சாஸ்திரங்களும் வலியுறுத்துதுங்க. இந்த விரதம் இருக்கிறதால மற்ற எல்லா விரதங்களின் பலன்களையும் அடைய முடியும். ஆனால் மற்ற ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்காம தானிய உணவுனை உண்பது பாவங்கள் செய்த கர்மத்தை உண்டாக்கும். எனவே தான் ஏகாதசி அன்னைக்கு குறிப்பாக தானிய உணவு வகைகள் தவிர்க்கப்படுது. சமஸ்கிருதத்தில் ஏகாதசி அப்படிங்கிறது தமிழில் 11 என்று பொருள்படுது. இந்த ஏகாதசி அப்படிங்கிறது அமாவாசையில இருந்து 11வது நாளையும் பௌர்ணமியில இருந்து 11வது நாளையும் குறிக்கும். இந்த 2 நாட்களிலும் ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்கலாம். ஏகாதசி விரதத்தின் மீது மிக முக்கியமான அங்கம் தானியங்களால் ஆன உணவை எந்த வகையிலும் உண்ணாமல் இருக்கிறது தான். குறிப்பாக அரிசி சாதம் மட்டும் இல்லாமல் இட்லி, தோசை, சப்பாத்தி, உப்புமா போன்ற தானிய வகைகளால் செய்யப்பட்ட பலகாரங்களை உண்பது ஏகாதசி விரதத்தை முறிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் சமையல் எண்ணெய் வகையில் சுத்தமான பசுனை, தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் இவற்றை தவிர மற்ற எல்லா எண்ணெய் வகைகளும் விலக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்டு இந்த நாள் அன்னைக்கு நாம் முழுவதும் பகவானுடைய நாமத்தை சொல்வதும், குறிப்பாக கலியுக தாரக மந்திரமான ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா என்ற கிருஷ்ண கிருஷ்ண இந்த நாமத்தை சொல்வதும் மிகவும் நல்லது. முறைப்படி நாம் இந்த விரதத்தை கடைபிடிக்கும் போது கண்டிப்பாக ஒருவரை பாவங்களில் இருந்து விடுவிப்பதோடு விரதம் இருப்பவர்களுடைய மூதாதையர்களையும் நற்கதி அடைய செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏகாதசி அன்னைக்கு பகவத்கீதையை பாராயணம் செய்வதும் கீதையை உரைப்பதும் இவையெல்லாம் பகவான் கிருஷ்ணருக்கு நாம் நெய் தீபம் ஏற்றி ஆராதனை காட்டுவதும் மிக மிக சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு கொய்யாப்பழம், மாதுளைப்பழம், ஆப்பிள் இது போன்ற உணவு வகைகளை நாம் சாப்பிடக்கூடிய உணவுகள் அப்படின்னு சொல்கிறாங்க.
குறிப்பாக இந்த உணவு வகைகளை சாப்பிட்டு நம்ம விரதம் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது மிக பெரும் பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறதால இது போன்ற விரத முறைகளில் நாம் சாதாரண எளிமையான விரதத்தை மேற்கொண்டு கூட நம்மளுடைய கடவுளுடைய அருளை பெறலாம் என்றது சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் ஏகாதசி விரதத்தை பற்றிய நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.